அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுசு சானி இரண்டாம் பாகத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டாம் பாகத்தினுடைய 31ஆம் நாள் பாடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெற அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்பை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். 31ஆம் நாள் பாடமான இன்றைய பாடத்திலே மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய அத்தர்சு ராபி அஷர 14வது பாடத்தினுடைய உதாரணங்களையும் அதே போன்று பயிற்சிகளையும் தான் நாம் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹு தஆலா. வாருங்கள், கிதாபிற்குள்ளால் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம கடந்த பாடத்தில இந்த ஹமித்தல்லாஹ அலா நிஅமிஹி வரைக்கும் பார்த்தோம். இப்போ இன்றைய பாடத்தினுடைய துவக்கமாக வ தஹல்தி அன்தி யா சுஆது துக்கானல் பக்காலி அப்படிங்கிற வார்த்தை. இதை சொல்லிக்கொண்டு வரக்கூடியவர் யாருன்னா ரஷீத். அவர் தான் சொல்றாரு, இந்த மாதிரி நாங்க நூலகத்திற்கு போனோம், கிதாபுகளை எடுத்தோம். அப்படியே தொடர்ச்சியா சொல்லி கொண்டு வரும் பொழுது ஆமீரை குறித்து, ஆமீரே நீ இப்படியெல்லாம் செய்தாய் அப்படின்னு சொன்னாங்க. அதே அந்த ரஷீத் என்பவர் தான் இதையும் சொல்றாரு. என்னது? வ தஹல்தி, வ தஹல்தி அன்தி யா சுஆது துக்கானல் பக்காலி. வ தஹல்தி அன்தி யா சுஆது, சுஆதே நீ நுழைந்தாய், துக்கானல் பக்கால், துக்கான்னா கடை, பக்கால்னா காய்கறிகள், மளிகை சாமான்கள், இதுக்கு தான் பக்கால்னு சொல்லுவாங்க. இப்ப மளிகை ஸ்டோர், இதுதான் துக்கானல் பக்கால். இப்ப மளிகை ஸ்டோருக்கு, கடைக்கு, கடையிலே நீ நுழைந்தாய். வ அகதுத்தி மின்ஹு, அதிலிருந்து, அதாவது அந்த கடையிலிருந்து, மளிகை ஸ்டோர் கடையிலிருந்து நீ எடுத்துக்கொண்டாய் சுக்கரன், சர்க்கரையை. வ உல்பத்தம் மினஷூகுலாத்ததி, ஷூகு லாத்தத்னா சாக்லேட். சாக்லேட் அப்படிங்கிறத தான் ஷூகு லாத்தத் அப்படின்னு அரபியில முஅர்ரபாக்கி சொல்றாங்க. அப்ப சாக்லேட்டிலிருந்து ஒரு பெட்டியையும் ஒரு பாக்ஸையும் சர்க்கரையையும் நீ எடுத்துக்கொண்டாய். வ கம்மியத்தன் கபீரத்தம் மினல் அதசி வல் அருசி வத்தகீகி. அதஸ்னா பருப்பு, அருசுனா அரிசி ரைஸ், தகீக்னா மாவு. அப்ப மாவு இன்னும் அரிசி இன்னும் பருப்பிலிருந்து ஒரு பெரிய அளவையும் நீ எடுத்துக்கொண்டாய். வ தஃபஅதி நீ கொடுத்து விட்டாய், அஸ்ஸமன அதற்குண்டான விலையை நீ கொடுத்தும் விட்டாய். வ அகல்தி நீ பெற்றுக்கொண்டாய், அல் ஃபாத்தூரத்த, ஃபாத்தூரத்னா விலை பட்டியல், அந்த பில், அதை தான் ஃபாத்தூரத்துன்னு சொல்லுவோம். அந்த விலை பட்டியலையும் நீ பெற்றுக்கொண்டாய். இப்ப இந்த வார்த்தைகளுக்கு உண்டான தர்கீபும் இஅராபையும் பார்ப்பவாங்க. வாவு அத்துஃபு தான். எங்க அத்துஃபு செய்யணும் நம்ம? இங்க ரஷீது சொன்னாரா இல்லையா, தஹல்த அன்தயா ஆமிரு அப்படின்னு. இன்னும் அந்த ரஷீது சொல்லுகிறார் அப்படிங்கிற வார்த்தை திரும்பி கிடைக்கணும்னா இந்த வாவை நாம் அத்துஃபு செய்யணும். எங்க? இந்த தஹல்தால அத்துஃபு செய்யணும். தஹல்தி ஃபிஅலு மாதி லமீரு ஃபாயில், அன்தி லமீரு ஃபஸ்ல், யா ஹர்ஃபுன் நிதா நிதா, சுஆது முனாதா, துக்கான மஃஊலு முலாஃபு, தஹல்தியுடைய மஃஊலு முலாஃபு, அல் பக்காலி முலாஃபி இலைஹி, வாவு ஹர்ஃப் அத்துஃபு. எங்க அத்துஃப் செய்யணும்? அகல்திய தஹல்தில. அகல்தி ஃபிஅல் மாலி லமீர் ஃபாயில், மின் ஜாரு ஹு மஜ்ரூரு, சுக்கரன் அகல்தி உடைய மஃஊலு, வாவு ஹர்ஃப் அத்துஃபு, உல்பத்தன் மஅத்தூஃப், எங்க சுக்கரன்ல மஅத்தூஃபு, மின் ஜாரு அஷூகூலாத்ததி மஜ்ரூரு, வாவு ஹர்ஃப் அத்துஃபு, கம்மியத்தன் மஅத்தூஃப், எங்க அந்த சுக்கரன்ல அத்துஃப் செய்யணும். அப்பதான் அகல்தியுடைய மானா திரும்ப கிடைக்கும். கம்மியத்தன் மஅத்தூஃபு மௌசூஃபு, கபீரத்தன் சிஃபத்து, மின் ஜாரு அல் அதசி மஜ்ரூரு, வாவு ஹர்ஃப் அத்துஃபு, அல் அருசி மஅத்தூஃபு, எங்க அதஸ்ல அத்துஃப் செய்யணும். வாவு ஹர்ஃப் அத்துஃபு தகீகி மஅத்தூஃப், எங்க அதே அதஸ்ல தான் அத்துஃப் செய்யணும். வாவு ஹர்ஃப் அத்துஃபு தஃபஅதி மஅத்தூஃபு ஃபிஅல் மாலி லமீர் ஃபாயில், தஃபஅதி எங்க அத்துஃப் செய்யணும்? அகல்தியில அத்துஃப் செய்யணும். இந்த அகல்தி தஹல்தியில அத்துஃப் ஆகும். ஃபிஅல் தஃபஅதி ஃபிஅல் மாலி லமீர் ஃபாயில், அஸ்ஸமன மஃஊலு, வாவு ஹர்ஃப் அத்துஃப், இதையும் நம்ம தஹல்தியில அத்துஃப் செய்யணும். அகல்தி ஃபிஅல் மாலி லமீர் ஃபாயில், அல் ஃபாத்தூரத்த மஃஊலு. இதற்குண்டான இஅராப பார்ப்பவாங்க. வாவு ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் அது மப்னி, தஹல்தி ஃபிஅல் மாலி ஃபதஹின் மீது மப்னி, அன்தி லமீர் என்பதால் அதுவும் மப்னி, யா ஹர்ஃபுன் நிதா ஹர்ஃப் என்பதால் அதுவும் மப்னி, சுஆது முனாதா, முன்னாடியே நாம சட்டம் சொல்லியிருக்கிறோம். முனாதா முஃப்ரதாக, அதாவது இலாஃபத்து செய்யப்படாமல் வந்தால் அது ரஃபா.
இலாஃபத்து செய்யப்பட்டால் நம்ம நஸ்பு கொடுப்போம், யா அப்துல்லா மாதிரி. இங்க இலாஃபத்து செய்யப்படாம வந்திருக்கு, அப்போ ரஃப லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப. துக்கான மஃஊலு, அப்போ லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அல் பக்காலி முலாஃப் இலைஹி மஜ்ரூர், அப்போ எதை கொண்டு ஜர்ரு? லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவு ஹர்ஃப் என்பதால் மபனி. அஹல்தி ஃபிஇல் மாதி என்பதால் ஃபதஹின் மீது மபனி. மின் ஜாரு ஹர்ஃப் என்பதால் மபனி. ஹூ லமீர் மஜ்ரூர் மஹல்லு ஜர்ராக இருந்தாலும் லமீர் என்பதால் மபனி. சுக்கரன் அஹல்தி உடைய மஃபூலு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. வாவு ஹர்ஃப் அத்துஃப் ஹர்ஃப் என்பதால் அதுவும் மபனி. உல்பத்தன் மஅத்தூஃப் சுக்கரன்ல அத்துஃப் செய்யப்படுறதுனால உல்பத்தன் என்பதும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. மின் ஜாரு ஹர்ஃப் என்பதால் மபனி. அஷூகு லா தத்தி என்பது மஜ்ரூர் என்பதால் அதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவு ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் அது ஹர்ஃப் என்பதால் மப்னி. கம்மியத்தன் மஅத்தூஃப் எங்க சுக்கரன்ல, அப்ப அதுவும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. இது மௌசூஃப் கபீரத்தன் சிஃபத்து. இப்போ மௌசூஃபிற்கு வந்தது போன்று இதற்கும் யாராவு கொடுக்கப்படணும். அப்ப அதுவும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. மின் ஜாரு ஹர்ஃப் என்பதால் அதுவும் மப்னி. அல் அதசி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவு ஹர்ஃப் அத்துஃப் ஹர்ஃப் என்பதால் மப்னி. அல் அருசி மஅத்தூஃப் எங்க அதஸ்ல மஅத்தூஃப்னால் இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அதே போன்று தகீகி வாவ் என்பது ஹர்ஃப் அத்துஃப் அத்துஃப் என்பதால் மப்னி. அத்தகீகி என்பது மஅத்தூஃப் எங்க அதஸ்ல அத்துஃப் செய்யப்படுறதுனால இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவு ஹர்ஃப் என்பதால் அதுவும் மப்னி. அத்துஃப் தஃபஅத்தி ஃபிஇல் மாதி என்பதால் ஃபதஹின் மீது மப்னி. அஸ்ஸமன மஃபூலு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. வாவு ஹர்ஃப் அத்துஃப் ஹர்ஃப் என்பதால் மப்னி. அஹல்தி ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் மாலியான ஃபிஇல் என்பதால் அதுவும் ஃபதஹின் மீது மப்னி. வாவு மப்னி, இதுவும் ஃபதஹின் மீது மப்னி அஹல்தியும். அல் ஃபாத்துரத்த மஃஊலு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. இப்பொழுது அடுத்த ஒரு வார்த்தைகளை பார்ப்போம். ஃபீ உத்துலத்தி ஸ்வைஃபி ذهبنا إلى مدينة بنغالور وقصدنا أولا محطة السكة الحديدية என்பதுதான் இந்த பேராகிராஃபினுடைய துவக்கம். பாருங்க, பொருள் பாருங்க. ஃபி உத்துலத்தி ஸ்வைஃபி, ஸ்வைஃப்னா கோடை காலம், ஸ்வைஃப்னு சொல்லுவோம். உத்துலத்துனா லீவு, விடுமுறை. அப்போ கோடை விடுமுறையிலே தஹப்னா நாங்கள் சென்றோம், இலா மதீனத்தி பங்களூர், பெங்களூரு சிட்டியின் பக்கமாக சென்றோம். இந்த தஹப்னா நாங்கள் சென்றோம்னு சொல்றது யார் அப்படின்னா, நம்ம மேல பார்த்தோம் ரஷீது தான் இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு வராரு. ரஷீதோடு சேர்ந்து உரையாடப்பட்டவர்கள் யாருன்னா ரஷீது அழைத்து சொன்ன இந்த ஆமீர், அதே போன்று ரஷீது அழைத்து சொன்ன இந்த சுஆத். இந்த மூணு நபர்கள் தான் இந்த தஹபுனாவை சொல்றாங்க. நாங்கள் சென்றோம் எங்க?
பெங்களூர் சிட்டியின் பக்கமாக கோடை விடுமுறையிலே சென்றோம். வகசதுனா அவ்வலன், முதலாவதாக நாங்கள் நாடினோம். மஹத்தத சிக்கத்தில் ஹதீதியா. மஹத்தத்னா நிலையம், ஸ்டேஷன். அஸ்ஸிக்கத்துல் ஹதீதியானா ரயில்வே. அப்போ ரயில்வே ஸ்டேஷனை, ரயில் நிலையத்தை ஆரம்பத்தில் நாங்கள் நாடினோம். வசஅல்னா நாங்கள் கேட்டோம், அல் முவல்லஃப அந்த பணியாளரிடத்திலே நாங்கள் கேட்டோம். ஃபி மக்தபில் இஸ்திஇலாமி, மக்தபுல் இஸ்திஇலாம் அப்படின்னா என்கொயரி ஆஃபீஸ், அதாவது விசாரணை அலுவலகம், அதுதான் மக்தபுல் இஸ்திஇலாம். இப்போ விசாரணை அலுவலகத்திலே பணியாளரிடத்திலே நாங்கள் கேட்டோம். எதை குறித்து கேட்டோம்? அன் மௌஇதி கியாமில் கிதாரி இலா பெங்களூர், பெங்களூரின் பக்கம். கிதார்னா ட்ரெயின், தொடர்வண்டி. மௌஇதுனா குறிப்பிட்ட நேரம், கியாம்னா வருவது, கிளம்புவது என்ற அர்த்தம். அப்ப எதை குறித்து கேட்டோம்? அன் மௌஇதி கியாமில் கிதாரி இலா பெங்களூர், பெங்களூரின் பக்கம் உண்டான அந்த ட்ரெயின் வருவதினுடைய நேரத்தை குறித்து நாங்கள் கேட்டோம். இப்போ இதற்குண்டான நாம தர்கீபுகளை பார்ப்போம். ஃபி ஜாரு உத்துலத்தி மஜ்ரூர் முலாஃபு அஸ்வைஃபி முலாஃப் இலைஹி ذهبنا فعل ماضي ضمير فاعل إلى جار مدينة مجرور مضاف பெங்களூர் முலாஃப் இலைஹி. பெங்களூரின்னு சொல்லக்கூடாது, நம்ம பெங்களூர் மபுனியாக தான் புழங்கணும். வாவு ஹருஃப், வா ஹர்ஃப் அத்துஃபு கசதுனா மஅத்தூஃபு ஃபிஇல் மாதி லமீர் ஃபாயில் கசதுனாவை தஹபனால் அத்துஃபு செய்யணும். அவ்வலன் என்பதை நாம ஹால் ஆக்கலாம், ஆரம்ப நிலையில் அப்படின்னு. பல தவீல்கள் இங்க கொடுக்கணும். ஏன்னா ஒரு ஹாலுங்கிறது முஷ்தக்காக தான் வரும். அப்ப அவ்வலன் முஷ்தக் அல்ல, அதற்கு முஷ்தக் அப்படின்னா இஸ்மு ஃபாயில், இப்போ காத்திபுன் எழுதக்கூடியவனாக, இந்த மாதிரிதான் ஹாலுகள் வரணும். இஸ்மு ஃபாயில், இஸ்மு மஃஊல் அப்படிதான் வரணும். ஆனா இது இஸ்மு ஃபாயிலும் அல்ல, இஸ்மு மஃஊலும் அல்ல. ஆனால் ஹாலாக நாம தர்கீபை கொடுக்கலாம், சில தவீலாத்துகள் கொடுக்கணும். இப்போதைக்கு நாம் அந்த விளக்கங்களுக்குள்ள போகாம அவ்வலன் ஹாலு ஆரம்ப நிலையில். மஹத்தத்து மஃஊலு முலாஃப், எதனுடைய கசதனாவுடைய மஃஊலு முலாஃபு, அஸ்ஸிக்கத்தி முலாஃபிலேஹி மௌசூஃபு, அல் ஹதீதியத்தி சிஃபத்து, வாவு ஹர்ஃப் அத்துஃபு, சஅல்னா மஅத்தூஃபு ஃபிஇல் மாதி லமீர் ஃபாயில். சஅல்னாவையும் நம்ம தஹபனால் அத்துஃபு செய்யணும். அத்துஃபு செய்ய என்ன காரணம்னா இந்த உத்லத்தி சைஃப் அப்படிங்கிற இந்த ஃபி உத்லத்தி சைஃப்ங்கிற மானா திரும்ப கிடைக்கும்.
அப்ப சஅல்னா ஃபிஅல் மாலி லமீர் ஃபாயில் அல் முவல்லஃப மஃஊலு ஃபீ ஜாரு மக்தபி மஜ்ரூர் முலாஃப் அல் இஸ்திஇலாமி முலாஃப் இலைஹி அன் ஜாரு மவ்இதி மஜ்ரூர் முலாஃப் கியாமி முலாஃப் இலைஹி முலாஃப் அல் கித்தாரி முலாஃப் இலைஹி இலா ஜாரு பெங்களூரி மஜ்ரூர். இப்ப பாருங்க, இதற்குண்டான இஅராபை பார்ப்போம். ஃபி என்பது ஹர்ஃப் என்பதால் அது மப்னி. உத்துலத்தி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அஸ்ஸைஃபி முலாஃப் இலைஹினால் அதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. தஹபனா ஃபிஅல் மாதி ஃபதஹின் மீது மப்னி. இலா ஹர்ஃப் என்பதால் மப்னி. மதீனத்தி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. பெங்களூர் என்பது மஹல்லு ஜர் என முலாஃப் இலைஹி, ஆனால் அது மப்னியாக இங்கே புழங்கப்பட்டிருக்கு. வாவ் ஹர்ஃப் அத்தஃப் என்பதால் அதுவும் மப்னி. கசதுனா ஃபிஅல் மாலி லமீர் ஃபாயில், அது ஃபதஹின் மீது மப்னி, மாலியான ஃபிஅல் என்பதால் அவ்வலன் மஃஊலு லாஹிரத்தான அவ்வலன் ஹாலு என்று சொல்லி கொடுத்தோம், அது லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. மஹத்தத மஃஊலு, எனவே லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அசிக்கத்தி முலாஃப் இலைஹி என்பதால் மஜ்ரூர் எதை கொண்டு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, அதனுடைய சிஃபத்தாக வர்றதுனால அல் ஹதீதியத்து என்பதும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ ஹர்ஃப் அத்ஃப் என்பதால் மப்னி. சஅல்னா மாதியான ஃபிஅல் என்பதால் ஃபதஹின் மீது மப்னி. அல் முவல்லஃப மஃஊல் என்பதால் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. ஃபீ ஹர்ஃபுல் ஜர் ஹர்ஃப் என்பதால் மப்னி. மக்தபி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் இஸ்திஇலாமி முலாஃப் இலைஹி என்பதால் அதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அன் ஜாரு ஹர்ஃப் என்பதால் மப்னி. மவ்இதி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. கியாமி முலாஃப் இலைஹி என்பதால் அது லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் கிதாரியும் முலாஃப் இலைஹி என்பதால் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இலா என்பது ஹர்ஃபுல் ஜர்ரு, எனவே அது மப்னி. பெங்களூர் என்பது மஜ்ரூர், அது என்பது நம்ம லஃப்து மப்னியாக தான் புழங்கியிருக்கிறோம். இங்க பங்களூரின்னு வந்திருக்கு, இங்க பங்களூ ரேன் வந்திருக்கு. நம்ம குழம்ப வேண்டாம், இரண்டு விதமாக புழங்கப்படக்கூடிய வார்த்தையாக இது இருக்கலாம். பெரும்பாலும் இது போன்ற முஅர்ரபான வார்த்தைகளை மப்னியாக புழங்குவதுதான் வழமை. அப்ப இது மஹல்லு ஜர்ரு. பாருங்க அடுத்த வார்த்தை வ அஹதுனா, நாம் எடுத்துக்கொண்டோம். அத்ததாகீர டிக்கெட்டுகளை, பயணச்சீட்டுகளை நாம் எடுத்துக்கொண்டோம். அப்ப ட்ரெயினை குறித்து விசாரித்துட்டு நாம பயணச்சீட்டுகளை எடுத்துக்கொண்டோம். இப்ப இந்த அஹதுனா என்று சொல்லக்கூடியதெல்லாம் மூன்று நபர்கள், ரஷீது, ஆமிரு, சுஆத் அப்படின்னு நம்ம விளங்கிக்கணும். நாங்கள் பயணச்சீட்டுகளை எடுத்துக்கொண்டோம். வரகிபுனா நாங்கள் வாகனித்தோம். அல் கிதார அல் முபாஷிர இலா பெங்களூர், பெங்களூரின் பக்கமாக சேரக்கூடிய அந்த தொடர்வண்டியிலே நாங்கள் வாகனித்தோம். இங்கேயும் பெங்களூர என்று சரியான முறையில போட்டிருக்காங்க. அப்ப இந்த இடத்த பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்கலாம். பெங்களூர அப்படின்னு மப்னியா புழங்குறது தான் வழமை. இப்ப பெங்களூரின் பக்கமாக சேரக்கூடிய தொடர் வண்டியிலே நாங்கள் பயணித்தோம். ஹமல ஷையாலு, ஷையால்னா அந்த சுமைகளை தூக்கி செல்லக்கூடிய ஹம்மால், ஹம்மாலத்தா ஷையால்னு சொல்லுவாங்க. அந்த பொதி சுமக்கக்கூடிய அந்த நபர் சுமந்து கொண்டார். ஹகாயிபனா எங்களுடைய பைகளை, பேகுகளை சுமந்து கொண்டார். இலல் கிதாரி எதுவரை? அந்த தொடர் வண்டி வரை சுமந்து கொண்டு வந்தார். வ வசல்னா நாங்கள் சென்று சேர்ந்து விட்டோம். இலா பெங்களூர பெங்களூரின் பக்கமாக சென்று சேர்ந்து விட்டோம். பஅத யௌமி வ லைலா என்றுதான் வரணும். இங்கே பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்கலாம். ஆனாலும் லர்ஃபு என்பதால் நாம தர்கீபு கொடுத்தாலும் தவறல்ல. இருந்தாலும் வலைலத்தின் என்று வர்றதுனால எங்கேயும் யௌமி வலைலா என்பது பொருத்தமாக இருக்கும். அப்போ ஒரு நாள் ஒரு இரவு. அப்போ ஒரு நாளுக்கு பிறகு, யௌமுனா ஒரு பகல், லைலத்துனா ஒரு இரவு. ஒரு பகல் ஒரு இரவிற்கு பிறகு பெங்களூரின் பக்கமாக நாங்கள் சென்று சேர்ந்து விட்டோம். அப்போ பெங்களூருக்கு போறதுக்கு ஒரு நாள் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த வார்த்தைகளுக்கு உண்டான தர்கீபுகளை பார்ப்போவாங்க. வாவு ஹருஃப அத்துஃபு தான். எங்க அத்துஃபு செய்யணும்? அஹதுனா மஅத்தூஃபு ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில். இதையும் நாம தஹப்னாலேயே அத்துஃபு செய்ய வேண்டியது. அத்ததாக்கீர மஃஊலு, வாவு ஹருஃப அத்துஃபு, ரக்கிபுனா மஅத்தூஃபு ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில். இந்த எல்லா ஃபேல்களையுமே நாம மேல உள்ள அந்த அஹதுனாலேயே தஹபுனாலேயே அத்துஃபு செய்தால் பொருத்தமாக இருக்கும். பாருங்க. அப்ப ரக்கீபுனா ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில், அல் கிதார மஃஊலு மௌசூஃபு, அல் முபாஷிர சிஃபத்து, இலா ஜாரு பெங்களூர மஜ்ரூர், வாவு ஹருஃப் அத்ஃபு, ஹமல ஃபிஇல் மாலி, அஷ்ஷையாலு ஃபாயில், ஹகாயிப மஃஊலு முலாஃபு, நா முலாஃபிலேஹி, இலா ஜாரு அல் கிதாரி மஜ்ரூர், வாவு ஹருஃப் அத்ஃபு, வஸல்னா ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில், இலா ஜாரு பெங்களூர மஜ்ரூர், பஅத லர்ஃபு முலாஃபு, யௌமின் முலாஃபு இலைஹி, வாவு ஹர்ஃப் அத்துஃபு லைலத்தின் மஅத்தூஃப். இந்த லைலத் என்பது யௌம்ல நாம அத்துஃபு செய்யணும். இப்போ இதற்குண்டான இஅராப் பார்ப்போவாங்க. வாவு ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் அது மப்னி. அஹதுனா மாலியான ஃபிஅல் என்பதால் ஃபதஹின் மீது மப்னி. ததாக்கீர மஃஊல் என்பதால் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. வாவு ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் அதுவும் மப்னி. ரகிப்னா ஃபிஅல் மாலி என்பதால் ஃபதஹின் மீது மப்னி. அல் கிதார மஃஊல் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அல் முபாஷிரா அதனுடைய சிஃபத்து லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. இலா ஜாரு என்பதால் அதுவும் மப்னி. பெங்களூர மஜ்ரூரு மஹல்லு ஜர் ஆனால் மப்னி. மஜ்ரூர் என்பதால் மஹல்லு ஜர் ஆனால் அது மப்னி. வாவு ஹர்ஃப் ஆத்திஃப் என்பதால் அதுவும் மப்னி. ஹமல ஃபிஅல் மாலி என்பதால் ஃபதஹின் மீது மப்னி. அஷையாலு ஃபாயில் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. ஹகாயிப மஃஊல் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. நா முலாஃபிலைஹி மஹல்லு ஜர் ஆனால் லமீர் என்பதால் அது மப்னி. இலா ஜாரு என்பதால் அது ஹர்ஃப் என்பதால் மப்னி. அல் கிதாரி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவு ஹர்ஃப் அத்ஃப் என்பதால் மப்னி. வசல்னா ஃபிஅல் மாலி என்பதால் ஃபதஹின் மீது மப்னி. இலா ஜாரு ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அதுவும் மப்னி. பெங்களூர மஜ்ரூரு மஹல்லு ஜர்ரு ஆனால் அது மப்னி. ஏன்னா முஅர்ரபான லஃப்துகள். இங்க மட்டும் பிரிண்டிங் மிஸ்டேக் நம்ம மாத்திக்கணும். அதே மாதிரி அடுத்து பஅத லர்ஃப் முலாஃப், லர்ஃப் என்பது அது லர்ஃப் என்பது அதற்குண்டான இஅராப். முலாஃப் இலைஹி யௌமின் வரும், மஹல்லு ஜர்ரு முலாஃப் இலைஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு வரணும். வாவ ஹர்ஃப் அத்துஃப், அத்துஃப் என்பதால் ஹர்ஃப் என்பதால் மப்னி. லைலத்தின் மஅத்தூஃப், எங்க லைலத், லைலத் என்பதை யௌம்ல அத்துஃப் செய்கிறோம், அதனால இங்கேயும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இப்ப அடுத்த வார்த்தை பாருங்க. வ மக்கஸ்னா ஃபி ஹாதிஹில் மதீனதி அல் ஜமீலத்தி உஸ்புஅன். வ மக்கஸ்னா இன்னும் நாங்கள் தங்கினோம், ஃபி ஹாதிஹில் மதீனத்தில் ஜமீலத்தி அந்த அழகிய சிட்டியிலே நகரத்திலே, இந்த அதாவது பெங்களூரை குறித்து சொல்றாங்க, இந்த அழகிய நகரத்திலே நாங்கள் தங்கினோம், உஸ்புஅன் ஒரு வாரம் தங்கினோம். வ நலர்னா இன்னும் நாங்கள் பார்த்தோம், இலல் ஹதாயிகில் ஜமீலத்தி அழகிய தோட்டங்களின் பக்கமும், வல் இமாராத்தில் முர்த்தஃபிஅத்தி உயர்ந்த கட்டிடங்களின் பக்கமும், வஷவாரிஇன் நதீஃபத்தி சுத்தமான தெருக்களின் பக்கமும் நாங்கள் பார்த்தோம். வ ஃபரிஹ பினா எங்களை கொண்டு சந்தோஷம் அடைந்தார்கள், அல் அஸ்திகா ஃபில் மதீனத்தி அந்த சிட்டியிலே நண்பர்கள் எங்களை கொண்டு சந்தோஷம் அடைந்தார்கள். இப்ப பாருங்க, இதற்குண்டான தர்கீபை பாருங்க. வாவு ஹர்ஃப் அத்துஃப் எல்லாம் அந்த தஹபுனால நாம் அத்துஃப் செய்யணும். மக்கஸ்னா ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் ஃபீ ஜாரு ஹாதிஹி மஜ்ரூரு அல் மதீனத்தி பதல் மௌசூஃபு அல் ஜமீலத்தி சிஃபத்து உஸ்பூஅன் என்பது மக்கஸ்னாவுடைய மஃஊலு. இது போன்ற ஃபீ ஹாதிஹில் மதீனத்தி இங்க நாம இஅராபை தர்கீபை நல்லா கவனமாக வைக்கணும். ஃபீ உடைய மஜ்ரூர் ஹாதிஹி தான். நிறைய நபர்கள் ஹாதிஹில் மதீனத்தி மஜ்ரூர் அப்படிங்கிற தர்கீப் அல்ல. ஏன்னா ரெண்டு இஸ்முகளுக்கு நாம ரெண்டு விதமான இஅராபை தான் கொடுக்கணுமே தவிர ஒற்றையாக கொடுத்துடக்கூடாது. ஹாதிஹில் மதீனத்தி சேர்த்து நாம் ஒருபோதும் தர்கீபா கொடுத்துடக்கூடாது. ஹாதிஹி மஜ்ரூரு முபுதல் அல் மதீனத்தி பதலு மௌசூஃபு அல் ஜமீலத்தி சிஃபத்து உஸ்பூஅன் என்பது மஃஊலு. வ நலர்னா வாவு ஹர்ஃப் அத்துஃபு நலர்னா ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் மஅதூஃபு இலா ஜாரு அல் ஹதாயிகி மஜ்ரூர் மௌசூஃபு அல் ஜமீலத்தி சிஃபத்து வாவு ஹர்ஃப் அத்துஃபு அல் இமாராத்தி மஅதூஃப் முலா மௌசூஃபு இமாராத்தை நாம ஹதாயிக்ல அத்துஃப் செய்யணும். அல் முர்த்தஃபிஅத்தி இமாராத்துடைய சிஃபத்து வாவு ஹர்ஃப் அத்துஃபு அஷ்ஷவாரிஇ மஅதூஃப் மௌசூஃபு ஷவாரிஇ நாம ஹதாயிக்ல தான் அத்துஃப் செய்யணும். அஷ்ஷவாரிஇ மஅதூஃப் மௌசூஃபு அன் நதீஃபத்தி சிஃபத்து வாவு ஹர்ஃப் அத்துஃபு ஃபரிஹ ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் மஅதூஃப் பா ஜாரு, நா மஜ்ரூரு, அல் அஸ்திகாஉ ஃபரிஹ உடைய ஃபாயில், ஃபி ஜாரு, அல் மதீனத்தி மஜ்ரூரு. இந்த வார்த்தைகளுக்கு உண்டான இஅராப பாருங்க. ஹர்ஃப் அத்ஃப் வாவ் என்பது, எனவே அது மப்னி. மக்கசனா மாலியான ஃபிஅல் ஃபதஹின் மீது மப்னி. ஃபி ஜாரு என்பதால் அது ஹர்ஃப் என்பதால் மப்னி. ஹாதிஹி இஸ்மி ஷாரா அதுவும் மப்னி. மஹல்லு ஜர், ஃபீ உடைய மஜ்ரூர் என்பதால் மஹல்லு ஜர் ஆனால் அது மப்னி இஸ்மி ஷாரா என்பதால். அல் மதீனத்தி பதல், ஹாதிஹி என்பதிலிருந்து பதலாகிறதுனால ஹாதிஹி மஜ்ரூர், எனவே அல் மதீனத்தி மஜ்ரூர். எதை கொண்டு மஜ்ரூர்? லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு. இதனுடைய சிஃபத் என்பதால் அல் ஜமீலத்தையும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. உஸ்பு அன் மஃஊலு லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. வாவ ஹர்ஃப் அத்ஃப் என்பதால் அது மப்னி. நதர்னா ஃபிஇல் மாலி என்பதால் ஃபத்தஹின் மீது மப்னி. இலா ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அது மப்னி. அல் ஹதாயிகி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் ஜமீலத்தி ஹதாயிகி உடைய சிஃபத் என்பதால் அதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ ஹர்ஃப் அத்துஃப் ஹர்ஃப் என்பதால் அது மப்னி. அல் இமாராத்தி மஅத்தூஃப் மௌசூஃப் இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் முர்தஃபிஅத்தி இதனுடைய சிஃபத்து என்பதால் இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் அது மப்னி. அதே போன்று அஷ்ஷவாரிஇ மஅத்தூஃப் எங்க ஹதாயிக்கில, இமாராத்தியும் மஅத்தூஃப் ஹதாயிக்கில, அப்ப இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அன் நலீஃபத்தி சிஃபத்து என்பதால் இதுவும் லாஹிரத்தான இந்த ஷவாரிஉடைய சிஃபத் இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் அது மப்னி. ஃபரிஹ ஃபிஇல் மாலி என்பதால் ஃபதஹின் மீது மப்னி. பா ஜாரு எனவே ஹர்ஃப் என்பதால் மப்னி. நா மஜ்ரூரு மஹல்லு ஜர் ஆனால் அதுவும் மப்னி லமீர் என்பதால். அல் அஸ்திகா என்பது ஃபிஇல் அது வந்து ஃபாயில் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. ஃபி ஜாரு ஹர்ஃப் என்பதால் மப்னி. அல் மதீனத்தி மஜ்ரூரு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இப்பொழுது ஃபில் மதீனத்தி எனும் வார்த்தையோடு இன்றைய பாடம் நிறைவு பெறுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இனி நாம் அடுத்த நாள் பாடத்திலே இந்த வக்காலத்து உஹ்தாய என்பதிலிருந்து அதே போன்று அதை தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சில உதாரணங்களையும் அதே போன்று இந்த பாடத்தினுடைய பயிற்சிகளான அலிஃபு, அதே போன்று பாவுடைய பயிற்சி, அதே போன்று இந்த ஜீமினுடைய பயிற்சி என இந்த பாடத்துடைய பயிற்சிகளை எல்லாம் நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் பாடத்திலே பார்ப்போம். இந்த பாடம் சொல்லித்தரக்கூடிய சுருக்கமான கருத்து என்னவென்றால், ஒரு ஃபிஅல், குறிப்பாக மாலியான ஃபிஅல் முத்தக்கல்லிமினுடைய நிலையில், முத்தக்கல்லிம் பன்மையாகவோ அல்லது ஒருமையாகவோ வரும் பொழுது, அதே போன்று மாலியான ஃபிஅல் முகாத்தபினுடைய நிலையில் எப்படியெல்லாம் அது புழங்கப்படணும், குறிப்பாக கால அப்படிங்கிற ஒரு ஃபிஅலை கொண்டு துவங்கும் பொழுது அதை தொடர்ந்து வரக்கூடிய மகூலாவான ஃபிஅல்கள் எப்படியெல்லாம் இருக்கணும் என்பதைத்தான் நமக்கு இங்க பாடத்துல உதாரணங்கள் வாயிலாக சொல்லி கொடுத்தாங்க. இனி நாம பயிற்சிகளுக்குள்ள போகும் பொழுது நமக்கு இந்த பாடத்தினுடைய சட்டங்கள் முழுமையாக விளங்கக்கூடியதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த நாள் பாடத்திலே நாம மீதி உண்டான உதாரணங்களையும் அதை தொடர்ந்து வரக்கூடிய அலிஃபு, பா, ஜீம் என்ற அந்த மூன்று வகையான பயிற்சிகளையும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.